Hello friends, நம்ம பார்க்குறது இது பர்மா மரவை, அந்த காலத்து மரவை இது. இது நம்ம புங்கி மரவை, குல்லா மரவை, தட்டு மரவைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மரவை பர்மாலேருந்து வந்தது. இப்போ நாட்டு பேரை மாற்றி மியான்மர்னு. இவன் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து இது குல்லா இது இந்த பறவை பேர் இந்த குல்லா மரம்னு சொல்லுவோம். இது சின்ன சைஸ், இது ஃபஸ்ட்டு சைஸு. அர்ச்சனை பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இது பொங்கி மரவைன்னு பேர். பாதம் இருக்கும் இதில், உள்ளே சிகப்பு வெளியில் கருப்பு இருக்கும். இது வந்து பர்மா லேபிளோடு இருக்குது. அந்த நாட்டு மியான்மர். இப்போ உள்ள போய் மியான்மர். இப்போ செட்டியூர் விலாசம் முதற்கொண்டு அந்த பெயிண்டில் எழுதியிருக்காங்க. ஒரே வீட்டில் உள்ள ஜாமான் தான். சுத்தமாக இருக்குது. இதெல்லாம் பேம்போவில் பண்ணது, பேம்போவில் பின்னி பெயிண்ட் பண்ணுறது அந்த காலத்தில் உள்ளது. இது அதே மாதிரி தான் இதுவும் பேசன் டைப்பில் தான் இருக்கும். ஆனால் இது அர்ச்சனை பண்ணுறதுக்கு கோயிலில் அந்த காலத்தில் தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. இப்போ தான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது அர்ச்சனை கருவறைக்குள்ள. இந்த மாதிரி மரவை, அது மாதிரி மரச்சாமான்கள், பித்தளை சாமான்கள் தான் கருவறைக்குள்ளே கொண்டு போகணும். அதனால தான் அந்த காலத்தில் அப்படி பண்ணாங்க. இப்போ எல்லாமே மாறி போச்சு ட்ரெண்டு. ஆனால் தெய்வீகம் இதில் வந்து ஆன்மீகத்தில் இதுதான் யூஸ் பண்ணாங்க அந்த காலத்தில். பர்மா மரவைகளும் பித்தளை சாமான்களும் தான். இது விளக்கு, வெள்ளை பித்தளை விளக்கு. அன்னப்பூச்சி ரொம்ப தெளிவாக இருக்குது. சின்ன விளக்கு இது, வெள்ளை பித்தளைன்னு சொல்லுவோம். இது நல்லா ஒரு அடி தான் இருக்கும் அதிகபட்சமே. ஒரு முக்கால் ஒரு 11 இன்ச் இருக்கும்.